எனக்கு வந்து மெல்லி நித்திரை இல்லை என்று இந்த கவிதாஸ் வரும் மட்டும் நான் கதவு திறந்து விட வேணும். அப்போ 11:50 12 மணிக்குள்ள இங்கே வந்துட்டு அப்போ வந்ததுக்கு பிறகுதான் கவிதா சொல்லிச்சது, இப்படி வாகனத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பிழை கொண்டு வந்திருக்குது மானன்னா.
ரோட்டில் போக நாங்கள் பிள்ளைய சொல்லுவோம், எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறோம்.
இன்ஜின் எறியிட்டு அப்புறம் ரேடியேட்டர் தண்ணி பைப்பும் படி போனால் நிறைய செலவாயிருக்கும். அப்போ நான் அதுக்காக தான் சின்ன பிழை வந்தாலுமே உடனே கொண்டு போய் செய்து கொண்டு வரது. என்று சொன்னால் உங்களை நம்பி வரவங்க கரெக்டாக வந்து சேர வேணும். இதில் வந்து இன்ஜின் அப்படி எறி நின்று அப்படி போய் போக்குவரத்து லேசி பிரச்சனைகள் அது இது எல்லாத்தையும் தாண்டி தான் உங்களை ஏற்றுற கண்டு வராங்க. அப்போ அதனடியால் தான் அந்த காசை வந்து நாங்கள் கேட்கிறேன் இல்லை. நீங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். நிற்கும் பொழுது சொல்ல வேண்டிய கிடக்கு, ஒரு நித்திர தூக்கமாக கிடக்கு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு போயிட்டு வந்து யார் கவிதாஸ் எனக்கு நித்திர தூங்கு. அதுக்கு என்ன காரணம்னு நினைப்பீங்க.
கவிதாசாக போனால் உங்களுக்கு
நேற்று நம்ம வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாச்சும் வந்து முந்தின நாள் போட்டிருந்தா எங்களுக்கு வந்து ஒரு ட்ரிப் கிடச்சிருக்குது, போகணும்னு சொல்லி ஒரு 3-4 நாள் ட்ரிப் வந்துருக்குது, ஓடணும்னு சொல்லி அவங்க இப்போ 2 நாள்லேயே திரும்பி வந்துட்டாங்க. என்ன சொன்னால் அவருக்கு வந்து லீவு நாள் வந்து குறையத்தான் என்று சொல்லி அப்போ 2 நாளாக வந்து ஊரில் வந்து பார்க்க வேணுமா இடங்கள் என்று சொல்லி அவங்க வந்துட்டாங்க. அப்போ நேற்று நைட் தான் வந்தது. நைட் வந்த உடனே கவிதாசன் சொல்லிச்சுது, சுவாசத்தானும் போயிருந்தா சரியான நெருப்பாக கிடக்கண்டு உண்மைதான். அப்போ அதான் நேற்று காலையில் கதை கேட்கும் பொழுது தான் அப்படியே ஒரு இரவு 11 மணி 12 மணிக்குள்ளே வந்துடும்னு சொல்லி கவிதா செஞ்ச வேற ஒரு 12 மணி அப்படி இருக்குது, 11:50. அது நான் வரும்பொழுது வந்த காட்சி ஏதாச்சும் வந்து அதை நினச்சிருக்கணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்புறம் அவங்க கோல் வந்து வருது, கவிதாஸ் அடிக்குது. ஹலோ,
எப்படி?
ஓ எங்கே வந்துட்டீல?
இந்த இடத்துல உங்களை கராச்சியில் விட காசு போட்டு வா.
ஆ சரி வாங்க, கதவு திறக்கணும். ஓகே. நேரத்தை பாருங்க, 12 மணி ஆகுது சரியா. இரவு 12 ஆயிட்டுது நேரம். இந்தா இப்போ தான் கவிதாஸ் வருது.
போடு போடும் போடும் கொஞ்சம் போடும் மேலும் கொஞ்சம் போடும் போடும். கான் இல்லை வேறு காமிச்சி நான் படுக்க சரியா. இப்போ நேரம் என்ன? 12, 1:45 ஆகுது. கவிதாஸ் வந்து கால் பண்ணிட்டு வந்தது. பிறகு அப்படியே தொடர்ச்சியாக வாகனம் கொண்டு வந்து விட்டதையுமே நான் வந்து இதில் நினச்சி விட்றேன் பாருங்க. அப்போ வந்ததுக்கு பிறகுதான் கவிதா சொல்லிச்சது, இப்படி வாகனத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பிழை கொண்டு வந்திருக்குது மானன்னா. அந்த பிள்ளை வந்து என்னன்னு சொல்கிறது, தனக்கே பயம் வந்துட்டு தான் தனியாக தானே போனான்னு பெருசாக உண்மையிலே அனுபவம் இல்லை அவங்களுக்கு, அனுபவம் இல்லாத ரீதியில். அப்போ என்ன செய்கிறது? அப்போ ஆனால் ஒரு அந்த வாகனம் பிழை வந்து தனக்கு விளங்கிட்டது பிழைன்றது மாதிரின்றதை. ஆனால் அது ரோட்டில் நிற்கலை. ரோட்டில் நிற்காத வரைக்கும் அவங்கள போக வேண்டிய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு ஏற்றி கொண்டு வந்து அவங்கள வீட்டை வந்து எங்களோட வீட்டையும் வந்து வாகனம் விடும் வரையும் அதோட ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ எனக்கு பிள்ளைன்ற உடனேயுமே எனக்கு உண்மையிலேயே அஞ்சும் கட்ட இதாக போயிட்டு என்னென்னு சொல்கிறேன், ஒரு வாகனத்தை நீங்கள் நினச்சிருப்பீங்க, நான் வீடியோ போட்டிருப்பேன்னு, என்ன ஒவ்வொரு நாளுமே ஓடுறது ஓட்டங்கள் வருது போகுதுன்னு சொல்லி. அது ஒன்று பார்த்தா ஃபினான்ஸுக்கு போகும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி புலசரி என்று வரும்பொழுது அந்த புலசரி வந்துச்சுன்னு சொன்னால் எனக்கு நித்திரையே வராது. அதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன் அன்னைக்கு எனக்கு வந்து உண்மையிலேயே நித்திரை இல்லை என்று. இந்த கவிதாஸ் வரும் மட்டும் நான் கதவு திறந்து விட வேணும். அப்போ 11:50 12 மணிக்குள்ள இங்கே வந்துட்டு, அப்போ நான் இரவு வேலை செஞ்சுட்டு வந்து இரவுக்குள்ளே நான் நித்திரை கொள்ளையில், அவங்க எல்லாருமே நித்திரை, நான் நித்திரை கொள்ளையில் என்று சொன்னால் அவன் அங்கே இருந்த தூரத்தில் இருந்து வாரவன் வரும்பொழுது நான் வந்து எனக்கு கோல் பண்ணி கொண்டு நிற்கக்கூடாது, வந்து ஃபோன் அடித்து கொண்டு நிற்கக்கூடாது, நான் வேலைக்கே போய் கதவை திறந்து விட வேணும் என்ற ஒரு இதில் நான் நித்திரை கொள்ளையில் வந்து சொன்ன உடனே ஃபுல்லாக நித்திரை குழம்பிட்டேன். எப்போ விடிய போகுது விடிய போகுதுன்ட்டு இதுக்கு ஒரு என்ன பிழை என்றதை பார்க்க வேணும் என்று நினச்சி கொண்டே இருந்தேன். ஓகே, இன்றைய நாள் வீடியோ வந்து அதான் இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். ஒவ்வொரு தரம் நினைக்கிறது வாகனம் வச்சு ஓட்டங்கள் ஓட்டுறாங்க. இப்போ சில பேர் வந்து இப்போ இதை நான் வந்து ஒரு முக்கியமாக ஏன் அந்த வீடியோ வந்து போடுறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லோரும் நிறைய பேர் வந்து வழியில் வாகனம் ஓடுறாங்களே, நிறைய பேர் நிறைய டிரைவர் மாதிரி வந்து இருக்கிறாங்க, பயணித்து கொள்கிறாங்களே, ஏற்றி இறக்குறது ஒவ்வொன்றையுமே நான் சொன்னேன் அடிக்கடி ஏதோ இந்த கோல் வரும் நான் வேதண்டேக்க. அப்போ அந்த நிமிஷத்துல இருந்தும் ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து பார்த்துக்கொள்றது. உண்மையில ஒரு டிரைவர் மாதிரும் ஒவ்வொருத்தரும் அப்போ அவங்க வந்து கேட்குற காசு வந்து ஐயோ இவ்வளவு காசு உண்டது மாதிரி இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து வாரவங்களுக்கும் அங்கே டிக்கெட் காசு கொடுத்து இங்கே கொடுத்து சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுதும் வாகனங்களுக்கும் இவ்வளோ காசு கொடுக்கணும்ன்றது மாதிரி இருக்கும்.
ஆனால் என்ன செய்யறது, கொடுக்கத்தான் வேணும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைச்சும் போக இல்லாத சூழ்நிலை எங்களை வாகனம் பிடிக்கிறவங்களுக்காகத்தான் இந்த ஒரு கருத்து. அதாவது நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாகனம் பண்ணுறது ஒன்று வருது, வரும்பொழுதும் அதுக்கு பிறகு நடக்க போகிற விஷயங்களை தான் இதில் வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு டிரைவர் ஒரு வாகனம் வச்சிருந்த ஒரு ஓனராக இருந்தாலும் நான் ரோட்டில் பிழைச்சி நின்றுதுன்னு சொன்னால் அது அதை விட பெரிய செலவாக வரும். இங்கே இருந்து ஒரு வாகனத்தை விட்டு வந்தவங்களை ஏற்றி அப்புறம் விட்டு அப்புறம் அந்த வாகனத்தை கொண்டு வந்து கராச்சியில் விட்டு சேர்த்து அதுக்கு செய்ய வேணும் ரெண்டோ போனால் நிறைய செலவாயிரும். அப்போ நான் அதுக்காக தான் சின்ன பிள்ளை வந்தாலுமே உடனே கொண்டு போய் செய்து கொண்டு வரது. ஏன்னு சொன்னால் எங்களை நம்பி வரவங்க கரெக்டாக வந்து சேர வேணுமென்றதுக்காக. அப்போ விடிய உடம்பினோடனேயுமே எல்லா சிஸ்டத்தையும் பார்த்தேன். சாரி ஒரு சின்ன ஒரு பிள்ளை ஒன்று இதில் இருக்குதான். அப்போ உடனேயுமே கராச்சிக்கு கால் பண்ணி கேட்டேன். கால் பண்ணி கேட்காம கொண்டு வாங்க பார்ப்போம்னு சொன்னேன். அப்போ கேட்டிருந்தேன், இப்போ இப்படி இந்த பிள்ளைகளுக்கு அவ்வளோ முடியும்னு சொல்ல கொண்டு வாங்க அவர் இப்படி இப்படி செய்யணும்னு சொன்னால் அதுக்கு 40,000. இப்போ தான் அதே மாதிரி ஒரு வேலி ஒன்று செஞ்சுனாங்க, 40,000 ரூபாய்க்கு மேலே முடியும்னு சொல்லி. அப்போ என்னடா அப்போ ரெண்டு நாளாக நின்றுட்டு வந்தவங்க 2 நாளில் வந்ததுக்கு 40,000 ரூபாய் எனக்கு வராது. டீசல் காசு, டிரைவர் சம்பளம் அப்படி இப்படிலாம் கழிச்சாலும் 40,000 ரூபா காசே வராது. அப்போ இதுக்குள்ள அந்த சாமான் ஒன்று வாங்குறதுக்கே 40,000 ரூபா வேணுமென்றால் இது என்ன இது என்று சொல்லி அதே நித்திரை கொள்ளாக்கு முன்னே விடிய யோசிச்சது. இப்போ இரவு ஃபுல்லாக என்ன பிள்ளைன்றதை யோசிச்சது. இப்போ கோல் பண்ணி விடிய கதைச்சா போல இப்படி ஒரு யோசனையாக கிடக்குது, என்னடான்றது மாதிரி. ஆனால் என்ன ஏதோ செலவுகள்ன்றதை பார்க்காமல் ஏதோ கட்டி மறித்து ஓடி உழைக்க வேணும் என்றவர் தான் எண்ணம். வாகனத்தை வச்சு நினைக்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி என்றது இல்லை. வாகனத்தால் அம்பாரம் கும்பாரியம் வாழி கொட்டி உழைச்சிடலாம். ஏண்டா ஒவ்வொன்றையும் எடுத்து அதை செய்யும் பொழுதுதான் தெரியும் அனுபவம். இது ஏன் முக்கியமாக எல்லா டிரைவர்மாரும் சொல்ல வேண்டிய வசனத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்கிறேன். ஏண்டா எல்லாருடைய ஒரு கருத்தும் உண்டாத்தான் இருக்கும். 4 டயரும் போய் வர தேயும், அதே மாதிரி கிலோமீட்டர் ஓடி வர ஓயில் குறையும், அப்படி போய் போக்குவரத்து லேசி பிரச்சனைகள் அது இது எல்லாத்தையும் தாண்டி தான் உங்களை ஏற்றுற கண்டு வாராங்க. அப்போ அதனடியால் தான் அந்த காசை வந்து நாங்கள் கேட்குறேன் இல்லை, நீங்கள் வேற வேறு யாரை பிடிச்சாலும் எல்லா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இதில் வந்து கதை சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்குமே இந்த எண்ணம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நான் டிரைவர் மாதிரி அண்ணாக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொன்னால் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாமே தாண்டி தான் உங்களை வந்து ஏற்றி போகிறாங்க. அப்போ அதுக்காண்டி தான் ஒரு சில பேர் இவ்வளோ காசு கொண்டதை நினைக்கிறது. உண்மையிலே இவ்வளோ காசு வாங்கினா தான் ஏதாச்சும் உண்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்குமான்றதை நினைக்கிறது. என்ன அவ்வளோ செலவுகள் எல்லா டைம் எல்லா வாகனமும் சொந்த காசில் நிற்குமென்றதை நம்ப இயலாது. என்ற வாகனங்கள் வந்து விலை கூட அதில் வந்து ஃபினான்ஸில் தான் நிற்கும். அதுக்கு வந்து வட்டியல் குட்டியல் சொல்லப்போனால் சொல்லி கொண்டு போகலாம் அப்படி. அப்போ அதனடியால் இப்போ நான் வாகனத்தை கொண்டு வந்து இப்போ வெளியில் எடுத்து விட்டுருக்குறேன். இப்போ கராச்சியில் கொண்டு போய் இதுக்கு என்ன பிழை என்ன சரி செய்ய வேணுமென்றது சில சில கராச்சிகளும் வந்து கொண்டு போனால் கராச்சி வழியையும் சில பேருக்கு விளக்கம் இல்லாமல் இருக்கும். அது எல்லாரையும் சொல்லல, ஏனோ தானோ கோல் பண்ணி அண்ணா இது எப்படி செய்யுது என்ன செய்யலாம்னு கேட்டால் கொண்டு வாங்க பார்ப்போம்ன்றது. கொண்டு போய் காட்டினாலும் அங்கே விளங்காது. உண்மையிலே நான் நான் சொன்னாலே சில பிடிக்குது எனக்கு தெரியலை. ஒரு மெக்கானிக்காக இருந்தால் ஒரு வேலை ஃபோன் பண்ணி சொன்னால் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் ரைட், இதுக்கு என்ன செய்யுதுண்டா ஃபுல் மண்டை வளம் ஃபுல்லாக அந்த இதுக்கெலாம் இருக்கு. நான் என்னை பொறுத்த நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இன்ஜின் ஒன்று பிழைச்சிட்டேன்னு சொன்னால் அதுக்கு என்ன பிள்ளை என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டா ரைட் இதான் பிரச்சனைன்னு சொல்லுவேன், அதேபடியாக கலட்டுவேன். அதாக அப்படியே நான் வந்து சொல்கிறது. ஆனால் புகழை இல்லை பெருசாக படுத்த இல்லை அப்படின்றதை நினைக்கல. ஒரு கொஞ்சம் பண்ணாலும் ஒரு அனுபவ ரீதியில் சொல்கிறேன் அந்த இதில். அப்போ அப்படிதான் இப்போ இவரையும் அடித்து கேட்க அவர் சொன்னார் இதே சத்தம் கேட்குது உண்டு. அப்போ அதே சத்தம் அப்படியே கேட்குது. அது பிரச்சனையும் ஓடிக்கொண்டு வரேன்னு கேட்டேன். இல்லை பிரச்சனையில் ஓடிக்கொண்டு வாங்க, அதை வந்து செய்து விட்டீங்கன்னா ஓகே இருக்கும், அதுக்கப்புறம் இந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி. அது என்ன வேலைன்றது தான் இன்றைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அது போய் கராச்சியில் பார்ப்போம். இந்த கராச்சி நான் போகிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லாவும் அல்பர்ட் அண்ணன் சொன்னால் அவர் வந்து வயசு போன ஒரு ஆள், அனுபவசாலி, இன்னிலேயான ஒரு அனுபவசாலி. கீரிமலையில் தாண்டி போக போகணும் அந்த ரோட்டில் தான் அவங்களுடைய கராச்சி இருக்குது. அவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது கொஞ்சம் நல்ல வேலை நீட்டாக இருக்கும். ஐடியாவில் நான் அவர்கிட்ட கொண்டு போய் செய்கிறதாக இருக்கிறேன். நிறைய பேர் என்ன வழியில் நிறைய பேர் நிறைய மெக்கானிக்காக இருக்கிறாங்க. அவங்கள நான் குறை ஒன்று சொல்லல, எனக்கு பிடிச்சிருக்குது அவர்கிட்ட நான் வந்து செய்கிற வேலை நல்லது, அனுபவ ரீதியான கதைகள் பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் நல்லதாக இருக்குது. அதனடியால் அந்த ஐயாட்ட தான் நான் போய் வேலை செய்கிறதாக இருக்கிறேன், நான் தேர்ந்தெடுத்து கொண்டது. அப்போ அதனடியால் அங்கே போயிட்டு என்ன மாதிரி என்றதை ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்து கொண்டு வருவோம். ஓகே, சரி. இப்போ நான் வந்து போகிற ரோட்டை பாருங்க, கீரிமலை ரோட். அதாச்சும் வந்து பிஓசி பேங்க் கடற்கரை பக்கத்தில் பிஓசி பேங்க் இருக்குது. இதில் இருந்து சில வழியில் இந்த கராச்சிக்கு யாராவது வந்து போகணுமென்று நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் கூட இடம் தெரியாமல் இருக்கலாம். கடற்கரையிலேருந்து வரும்பொழுது அப்படியே பக்கத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து ஒரு கோவில் ஒன்று இருக்குது. கோவிலுக்கு பக்கத்தே வந்து ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. பெட்ரோல் செட்லேருந்து அப்படியே நாங்கள் நேராக போவோமா இருந்தால் அதில் ஒரு நெஸ்கோப்பி ஒன்று போட்டு ஒரு போட் ஒன்று அதில் இருக்குது பாருங்க. இதான் நெஸ்கோப்பி ஒன்று போட்டிருக்கிற போட். அப்படியே இதில் ஒரு சந்தி ஒன்று வருது. இந்த சில பக்கத்தில் ஒரு பஸ் கோட் இருக்குது. பஸ் கோட்டுக்கு பக்கத்து சந்தியால் தான் நாங்கள் திரும்ப போகணும். இந்த பார்த்தீங்கன்னா சொன்னால் முன்னுக்கே வாகனம் ஒன்று நிற்கிது. போனால் தான் உள்ளுக்கு அங்கே என்ன மாதிரி தெரியும், என்ன மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் ஒன்றையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பெரிய ஹராஜ் தான் இது.
ஓகே, இடத்த பார்த்துருப்பீங்க. அந்த இடம் உள்ளுக்குள்ள ஃபுல்லாக வாகனம் தான் நிற்கிது. அதாச்சும் வந்து போனால் என்னென்னு சொல்கிறாங்களோ எனக்கு தெரியல. உள்ளுக்க விடையில அது என்ன சொன்னால் ஃபுல்லாக வாசலுக்கான வாகனம் நிற்கிது. போய் கதைப்போம். கதைச்சி போட்டு என்ன மாதிரி விளக்கம் என்றதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். என்ன பிரச்சனையாக இருக்கும்னு சொல்லி. இந்த வேலை அவங்க செய்கிற வேலை உண்மையிலே நல்ல ஒரு வேலை, நீட்டாக இருக்கும். சில சில வாகனங்கள் வச்சிருந்து சில நேரங்களில் ஒரு பிழைகளும் செய்து செய்து சரி வராமல் இருக்குன்னு சொன்னால் இந்த இடத்துல கொண்டு வந்து செய்து பாருங்க, சரியாக இருக்குமென்றதை நான் முழுசாக நம்புகிறேன். ஓகே, எங்களோட வேலையும் என்னன்றதை உங்களுக்கு தெளிவான முறையில் காட்டுறோம். ஓகே, கொண்டு வந்து வேணாம் வெளியில் நிற்கிது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் வந்து ஒரு 2 கூலர் வேன் வந்திருக்குது. இது அங்கால ஒரு மஹிந்திரா நிற்கிது. இதில் வந்து இன்ஜின் அப்படி எறி நின்றபடியாக கட்டி இழுத்து கொண்டு வந்திருக்கணும். இந்த இன்ஜின் எறியிட்டு அப்புறம் ரேடியேட்டர் தண்ணி பைப்பும் படிச்சுட்டு தான். அப்போ அதை கவனிக்கல. இந்த கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் ஓடி இருக்குது. இந்த இதில் இப்போ தண்ணியை விட்டு பார்க்க போயினோம். இதுக்குள்ளால வந்து இப்போ ரேடியேட்டர் வாய்க்குள்ளால ஒயில் வந்திருக்குதாம். இந்த மூடி இப்போ அண்ணன் வந்து இப்போ தண்ணி எடுக்க போயிட்டார். போனாருண்டா அதில் தண்ணியை விட்டு பார்த்து நீ ஸ்டார்ட் பண்ணி என்ன மாதிரி இன்ஜின் கட்டம் அப்படி கண்டு இப்போ பிஸ்டன் விழுவட்டுட்டுதோ சீஸ் ஆகிருக்கோன்றதை ஸ்டார்ட் பண்ணி பார்க்க விளங்குமன்றதுக்காக தண்ணி எடுக்க போயிட்டார். ஃபுல்லாக லைனுக்கு வாகனம் தான் நிற்கிது. என்ன வேண்டிய இன்னும் பார்க்கல. என்ன தானே அங்கே உள்ளுக்குள்ளே போகிற ஒரு வாகனங்கள் வந்து செய்து கொண்டு நிற்கணும். பதினடியால் அது இன்னும் பார்க்கல. வந்த முன்னுக்கு வந்த வாகனங்களை கொடுத்துட்டு தான் இதை வந்து பார்க்கலாமன்ற மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளோட நிற்கிறதெல்லாம் வந்து செய்து கொண்டு நிற்கணும். செய்து முடியத்தான் இது பார்ப்பினோம். இது வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்துச்சுன்னு சொன்னால் இது அப்படி வந்து இன்ஜின் கலெக்டர் கட்டமாக தான் இருக்கும். ஏன்டா சீசாகி தானே வந்திருக்குது. அதனடியால் கலெக்டர் என்னமோ என்ன தெரியல. இந்தா அப்படியே கவுட்டு விட்டு கிடக்கு. பார்த்தீங்க அப்படி இருக்குன்ட்டு. இப்போ காரணம் என்ன சொன்னால் எல்லாமே வந்து ஃபுல்லாக செக் பண்ணணும். அவங்க முதல்ல வந்து பார்த்துருப்பீங்களா பிரேக் செக் பண்ணுறது என்ன சொன்னால் இப்போ வந்து போலீஸ் அதிகாரிமே எல்லாம் எக்ஸாமர் மெக்கானிக் மேல் எல்லாம் வச்சு தான் வந்து ரோட்டில் லைசன்ஸு வாகனத்தின் கண்டிஷன் எல்லாமே வந்து பார்க்குறாங்க. அப்போ அப்படி இருக்க நாங்கள் அதை எல்லாத்தையுமே வந்து சரியான முறையில் தான் செய்து கொண்டு போக வேணும். இல்லையெண்டா அதுக்கு புரிம்பா நாங்கள் பயணிகள் யாரும் ஏற்றிட்டு போனாலும் அதே இடத்துல இருந்து எழுதி ஃபைன் அந்த இடத்துலேருந்து நாங்கள் போகல. கராச்சிக்கு தான் போயிட்டு செய்து கொண்டு தான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ரோட்டில் ஓடுறதுக்கு அனுமதி தர மாட்டாங்க. அப்போ அதனடியால் நாங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக செய்து கொண்டு போக வேணும். நார்மலாக பிரேக் பிடிக்குதானே இல்லையன்ட்டுட்டும் விடையிலாது ஓடிக்கொண்டு வரணும் பிரேக். சில பேர் அப்படி ஓடுறாக்களும் இருக்கிறாங்க. அதனடியால் தான் இப்போ அந்த நடவடிக்கையும் நடந்து கொண்டு இருக்கு.
ம் ஆளை பாருங்க, தண்ணியோட போகிற அப்படியே.
உடுப்பை மாற்றுவோம்.
அதுதான் எல்லாமே இந்த கராச்சிக்கு வந்தாலும் எல்லாம் சிக்கலாம். எந்த இடம் அண்ணா? மட்டக்களப்பா?
வந்த இடத்துல நடந்துச்சு சம்பவம். நான் செய்யல, டிரைவர் செஞ்சேன்.
டிரைவர் ஏதோ ஓனர்.
ஓ போனோம் நான்.
ஓனர் நீங்கள், அதான் சிக்கல்.
இன்னொன்று வந்து இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எலக்ட்ரானிக் முடத்தானே.
ம் ம் ம்.
இன்னொன்று மீட்டர் ரெண்டு பழுதா போயிட்டு வரக்குள்ள அதை செய்ய போனேன்.
அட அது பார்க்கல.
அது அந்த ரிப்பு போய் வாங்க என்ன
இப்போ மெயின் ரேடியேட்டர் தான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ
ரேடியேட்டர் அந்த இதுக்குள்ளே இருக்கிற கோஸ் ஒன்று வெடிச்சிருக்கு.
கோர்ஸ் படித்தா
என்ன கோஸ் நிறைய சொன்னா போய் விழுந்துட்டு மனம் பாசம் கொண்டு வந்தேன்.
ஆ
பார்ப்போமே,
என்னத்துக்கு ஓடுறது இது சாமான்?
நம்ம தவிடு ஏற்றிட்டு வர, அரிசி ஏற்றிட்டு வர.
ஆ ஆ இப்போ என்ன கட்டி தான் இழுத்து அந்த டிராக்டரில்?
ஓ இங்கே கிடந்து
மட்டக்களப்புண்டா உங்களுக்கு இங்கே ஆக்களையும் பெருசாக தெரியுமா? ஆக்கள் இருக்கா?
நிறைய பேர் தெரிஞ்சாக்கள் இருக்கேன்.
இருக்கா?
அவன் அவங்களால் இழுத்துட்டு வந்தால் கூட ஊட்டான் கிடந்து.
சரி
இது 15 நாளாக கிடக்கு கூட ஊட்டேன்.
சரியா
ஓ
இருந்தா சரியா.
அப்போ 15 நாளாக கிடக்கு. நான் உம்ராவுக்கு போனேன். உம்ரா மக்காவுக்கு அது போய் வந்தேன்.
ஆ ஆ ஆ
செய்யணும் மண்டியிலே போட்டு என்ன வந்தேன்.
சரி.
செய்வார்ல
ரெண்டு. ஓ ஓ
வேலை செய்யக்கூடிய ஆள் தான்.
அதான் அதான் நல்லா செய்யுமாள் வேலை.
ஆ
நானும் இப்படி தான் நல்ல இடம் தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். வேறு இடங்கள் எல்லா இடம் கொடுக்கல.
சும்மா ரோட்டு வழியை ஓடுற வாகனம் அது.
எப்படி அண்ணே ஆள் வேலை?
இவங்களும் நம்மட இங்கே உள்ள ஆள் தான் நம்மளுக்கு அறிமுகம்.
ஆ Okay okay.
இங்கே நிறைய பேர் இருக்கீங்க நம்மளுக்கு தோட்டக்காரங்க.
ஆ சரி அதானேங்க, தூரத்துலேருந்து வந்துட்டு உங்களை தெரிஞ்சாக்கள் சந்தோஷம்.
போக்குள்ள வாழைக்குள்ள சாமி கொண்டு
ஓகே,
அதுக்காக வேண்டி தான் வந்தேன்.
இப்படி தானே வாகனம் ஓடுற நாங்கள் நாளைக்கு நடு ரோட்டில் நின்றால் எங்களுக்கும் நாளைக்கு ஹெல்ப் பண்ணுறா இருக்கணும் என்ன.
ஓ ஏ நான் அப்பா நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
அதான் அதான் கண்டிப்பாக அதான்.
நம்மளோட வீட்டை நிப்பாட்டி எல்லாம் செஞ்சு அது இறைவன் உதவியால் அந்த உதவியை நம்மளுக்கு இருக்கு.
ஓ உடுப்பு இல்லாட்டி எல்லாம் பிறண்டு கேஸ்கெட் எரிஞ்சிருக்குமே.
ஒன்றுமில்லை.
ம் காணும் கணக்கில் ஃபுல்லாகிட்டு.
ஊற்றி தான் இருக்கு.
ம் விடுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படியே வா. இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் ஒழுங்கி கொண்டு இருக்கேன்.
கோஸ்
பொதுவாக நீங்கள் விட விட வாங்கி கொண்டு நிற்கணும். ஸ்டார்ட் பண்ணுங்க. நிலைமையை பார்க்க.
கீரை பார்த்து சாப்பிடு.
ப்ரைவேட்டை கால் பண்ணி தரேன் அண்ணன்.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஸ்டார்ட் பண்ணியா?
ஓ.
கியர் கியர் நியூட்ரலில் நிற்கிது.
நியூட்ரல் பார்த்து அடி. நியூட்ரல் கேட்கு. அதுக்கு தான் சொன்னான்.
அடிக்குது.
சாப்பிடணும். பிஸ்டன் இழுபட்டு போய் டொக் டொக் டொக்குன்னு கேட்குது. கேஸ்கெட் போட்டாலும் இழுத்து கீழே மேலே இழுத்து பிஸ்டன் மாட்டும். அடிங்க ஐஸ்வர்ட்டை கொடுத்தோம். ரோட்டில் போக நாங்கள் புள்ளைய சொல்லுவோம், எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறோம்.
நீங்கள் என்ன சரியா டாக்டர் நீங்கள்
அடி வருதான்.
அடுத்தது தண்ணியெல்லாம் சூடாகி புகஞ்செலும்பிருந்தா அவ்வளோ. வேலை கிக்கி மீட்டரை பார்த்து
ம், ஹீட் மீட்டர் வேலை செய்யாது.
சரி கூட.
நானும் இப்படி தான் நல்ல இடம் தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். வேறு இடங்கள்ல எல்லா இடம் கொடுக்கல.
சும்மா ரோட்டு வழியை ஓடுற வாகனம் அது.
எப்படி அண்ணன் வேலை?
பெரிய தாங்க இந்த
இவங்களும் நம்மட இங்கே உள்ள ஆள் தான் நம்மளுக்கு அறிமுகம்.
ஆ Okay okay.
இங்கே நிறைய பேர் இருக்கீங்க நம்மளுக்கு தோட்டக்காரங்க.
ஆ சரி, அதானேங்க தூரத்துலேருந்து வந்துட்டு உங்களை தெரிஞ்சாக்கள் சந்தோஷம்.
போக்குள்ள வாழைக்குள்ள சாமி கொண்டு
ஓகே,
அதுக்காக வேண்டி தான் வந்தேன்.
இப்படி தானே வாகனம் ஓடுற நாங்கள் நாளைக்கு நடு ரோட்டில் நின்றால் எங்களுக்கும் நாளைக்கு ஹெல்ப் பண்ணுறா இருக்கணும் என்ன.
ஓ ஏ நான் அப்பா நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
அதான் அதான் கண்டிப்பாக அதான்.
நம்மளோட வீட்டை நிப்பாட்டி எல்லாம் செஞ்சு அது இறைவன் உதவி இல்லாத அந்த உதவி நம்மளுக்கு இருக்கு.
ஓ, உடுப்பு வயலடி எல்லாம் பிரண்டு இன்ஜின் கலட்டுப்படுவோம், இன்ஜின் கலட்டுப்படுவோம்.
இல்லை
ஆ சொன்னா தானே பிஸ்டன் பிஸ்டன் அடிக்குது பார்த்தீங்களா? അതിൻ്റെ கலட்டியாச்சு. അതിൻ്റെ ஹெட் கலட்டி வச்சு கிடக்கு. என்னண்டு
ரெண்டாவது மூணாவது இழுத்துட்டேன்.
ம் இது அந்த வாகனத்திൻ്റെ ഇതിൻ്റെ ஹெட் கலட்டி வச்சு கிடக்கு. அதே மாதிரி போர் நீ இறக்கத்தான் வேணும். தண்ணி இறங்கி இருக்குது உள்ளுக்கு. கேஸ்கெட் எரிச்சுன்னு தண்ணி இறங்கியிருக்கு உள்ளுக்குள்ள. என்னண்டு?
எங்கள் ஊரில் இருந்து சாமான்
ஆ
எடுத்தேன்னு சொன்னால் கடனுக்கு எடுத்துடலாம் வந்து
சரி கொடுத்து செக் பண்ணி தான் போட்டோம். நான் நொசர் பூக்கில் லேபுக்கு நேரம் லீக் இருக்கு.
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை பண்ணி இது ஓடி தான் பார்க்க போகிறோம், ஓடி பார்க்கணும். அது வந்து மட்டக்களப்புலேருந்து வந்த ஒரு வாகனம் ஒன்று ரோட்டில் சீஸ் ஆகிட்டுது. சீஸ் ஆகிட்டேன்னா ஹீட் மீட்டர் வேலை செய்யாதபடியால் அப்படியே ஹீட் ஆகி புகை வந்தோடனே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி தான் இங்கே கொண்டு வந்து அது பிஸ்டன் இழுத்துட்டுது. என்ன ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், டொக் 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 ஒன்று அடியெல்லாம் பெறுது. இப்போ இதை நீங்கள் எந்த நினச்சிட்டாங்க, அது பிறகு இதான் இங்கே நிற்கிது எந்த இதை தான் இனி பார்க்கணும் என்னன்னு சொல்லி டிரைவர்கிட்ட கொடுத்து விட்டவராம். அதான் வந்த பிரச்சனை என்று சொல்லி கொண்டு நின்றார். ஓகே பார்ப்போம், என்டியே பார்ப்போம். ஆ
என்ன?
ஆ தண்ணி பத்தில் அவங்க அப்படியே கொழும்பால் உணர்ந்துட்டு ஒரு மணி தான் விட்டவங்க.
ம்
விட்டுட்டு காலமாக பார்க்க சத்தமாக இதாக இருந்துச்சு. பிறகு இல்லை ஒயிலை பார்த்தோன்னா ஒயில் அந்த இது கொஞ்சம் தண்ணி இதாக கிடந்துச்சு, ஊற்றியாக கிடந்த ஒயில்.
ம் ம் நீங்கள் கலட்டி எல்லாருக்கும் ஓயிலை மாற்றி பார்க்கலாம். D4 ஓயிலை வண்டி நீங்கள் மாற்றலையே கனகாலம்.
ஆ இல்லை இல்லை, இது இப்போ மாற்றி 3000 கிலோமீட்டர் ஓடிக்கு. 3000 ஓடிச்சு தெரியாது.
எது மாற்றுறீங்க? D4 D2?
டியாட்டாண்ட
அதான் D4 D2 அது டூ வரும். D4 வரும், D2 வரும். D2 normal டோல்பின்களுக்கு விடலாம். இதுக்கு D4 தான் விடலாம்.
ஆ கொஞ்சம் ஆயில் தண்ணியாக தான் கிடக்கு. என்ன மாதிரி இருக்குமா?
D4 இந்த சந்தேகத்தை இருக்கிறேன்னா கோயில் கலட்டி சம்மெல்லாம் கலட்டி நெட்டுக்கிட்ட எல்லாம் கழுவி கழுவி நீட்டாக சம்ம கூட்டி போட்டு D4 விட்டு பார்த்தா இதில் கூட சரி முழுக்க விடும்.
ஓ கியர் எத்தனையில் மாறும்? டாப் கியர்
டொப் கியர் உங்களுக்கு 65ல் மாறும், 80, 82, 83க்கு மாறும்.
எது சரி?
82, 83 அந்த முதல் மாறி இருந்தானே 65, அது 82, 83க்கு மாறினா சரி.
ஓ 79 கிட்ட வர மாறும்.
அப்படி முந்தி மாறலாம், பிந்தி மாறும்.
ஆ ஆ இல்லை முந்தி இப்போ என்கிட்ட வந்து 79லேயே உடையும், அப்படியே உடையும். சரியா? அந்த ஒயிலில் தான் சந்தேகமாக இருந்தது.
ஓயிலே அது D2 D4ன்றதுல அந்த கெப்பாசிட்டி வித்தியாசம்.
ஆ ஏன்னா நான் முதல் மாற்றின ஒயில் நல்ல நீட்டாக சோப்பாக கிடந்தது. கழிவு ஒயில் பழசாக மாற்றின ஒயில் சரியாக இருக்கும்.
சரி, என்னுடைய வாகனம் வந்து ஓடி பார்க்குறத வந்து மெக்கானிக் பார்த்ததை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து நிறைய பிழை சரிகள் என்ன மாதிரின்றதை வந்து சொல்லியிருந்தார் அவருடைய அனுபவ ரீதியில். அது மாதிரி அது மிஞ்சியம் இல்லாமல் நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அவரை வந்து ஒரு சில வார்த்தைகளை கேட்டிருந்தேன். சரியான விளக்கங்களை அவரும் சொல்லியிருந்தார். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை அறம்புறமாக நடந்து கொண்டிருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிற வேலை வேறு வேறு வேலை வந்து செய்து கொண்டிருக்கணும். அப்போ அதனடியால் தான் என்னுடைய வாகனத்தையும் வந்து ஓடி பார்த்துட்டு இங்கே இப்போதைக்கு இன்னும் வேலை ஒரு சில வேலைகள் முடித்ததுக்கு பிறகு தான் எந்த வேலையும் வந்து அவைகள் வந்து கை வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து லைனில் வாகனங்கள் வந்து நிற்கிறபடியால் இந்த சாதாரணமாக பாருங்க இத்தனை வாகனம் வந்து நிற்கிதுன்றது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அப்போ இப்போ நான் இடையில கொண்டு வந்தாலும் முதல்ல கொண்டு வந்து புக் பண்ணியிருக்கிறதுல வந்து இப்போ பார்த்து கொண்டு இருக்கணும். இனி பார்த்ததுக்கு பிறகு தான் இந்த வாகனத்தை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து எப்படியும் எனக்கு இன்றைக்கு இரவு வழுக்கிற 8:30 9 மணி ஆகுமா எனக்குண்டா தெரியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வாகனம் போக 2-3 வாகனம் வேலைக்கு வந்து கொண்டு இருக்குது. அப்போ பழைய கஸ்டமர் எல்லாரையுமே வரவங்கள அவங்க விடாமல் வேலை செஞ்சு கொண்டு தான் இருக்க வேணும். அப்போ வந்து பார்த்துருப்பீங்களே அந்த மற்றது முன்னுக்கு காட்டின மாதிரி அந்த வேலையும் வந்து அந்த மட்டக்களப்புலேருந்து கொண்டு வந்தவருடைய வாகனம் அவருடைய வாகனம் வந்து இன்ஜின் வந்து பிரித்து அங்கே வந்து செய்து கொண்டு அதாவது இன்ஜினை பிரித்து கொண்டிருக்கணும். அதில் வந்து ஒரு கொஞ்சத்தை வந்து இணைச்சிருப்பேன். இந்தியாவில வந்து எங்களுடைய ரோதைன்ற இதுவளை வந்து அதை செய்து கொண்டிருக்கணும். இதை உங்களுக்கு நான் வந்து காட்சிப்படுத்திக்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேலைகள் வாகனங்கள் வச்சுக்கிற நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கதைச்சி பேசி நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல வேலையும் வந்து நல்ல நீட்டான வேலை, நிற்கிறபடியிலும் வந்து நல்ல சட்டப்படியாக எல்லாத்தையுமே வந்து நல்ல நீட்டான முறையில் செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. நம்பிக்கைக்குரியமான ஒரு வேலை, நீங்கள் நம்பி வரலாம். வந்து செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவான முறையில் விளங்கும். இந்த இது வந்து அவங்களுடைய பிஸ்டன் பலனை காட்டினதுன்னு கலட்டி வச்சுருக்கிறாங்க. ஓகே, அப்போ நான் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு எந்த வாகனத்தின் பிரச்சனையை நாளைய வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஓகே.